பத்து வருஷத்துக்கு முன்னாடி, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடிங்க. திருமணம் ஆகலைன்னா நம்ம எங்கே வேணால் போகலாம், என்ன வேணால் செய்யலாம். இந்த மாதிரி நானும் என் நண்பரும் கடற்கரைக்கு வருவோம். வந்தால் இந்த மாதிரி பனைமர நிழலில் அப்படியே ஜாலியாக படுத்துட்டு ஏதாவது கதை பேசிகிட்டு இருப்போம். இப்போ அப்படியா, இன்னைக்கு பொண்டாட்டிட்ட வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு, வேறு வழியே இல்லை. ஆமாம், அதே மாதிரி நாலஞ்சு பேர் வந்தோன்னா ஃபுல்லாக பனைமரம் இருக்கும். எவனாவது ஏறுவான், நொங்க வெட்டி குடிப்போம், ஜாலியாக இருப்போம். இப்போ அப்படியா இருக்குது, ரொம்ப ரேருங்க. ஆனால் இந்த வெளியூரில் இருக்கிறவங்க, சென்னையில் இருக்கிறவங்க, வெளிநாடுகளில் இருக்கிறவங்களாம் பாவங்க. இந்த நாங்களாவது அப்பப்போ வந்து இந்த மாதிரி கடற்கரை ரசிக்கிறோம். என்ன பண்ணுவோம்னா, முன்னாடி இப்போ மொபைல் இருக்குது, மொபைலை நோண்டிக்கிட்டே அவன் டைம் பாஸ் ஆயிடுது. என் கூட வேலை பார்க்குறாங்க ஒரு சில பேர் இருக்காங்க, வேலைக்கு வராமல் செல்ல செல்ல நோண்டுறான், சேட் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. திடீர்னு வேலைக்கு வந்தாலும் பொம்பளை பொம்பளை பிள்ளைகிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேறான், ஏய் அமைதியாடுறான் இது பண்ணுறானுங்க. ஆனால் நாங்கள் அப்பா அப்படி கிடையாதுங்க, மொபைல் கிடையாது. நினச்சா கடலுக்கு வந்துடுவோம், ஜாலியாக மீன் பிடிச்சி சுட்டு சாப்பிட்றது, நொங்கு வெட்டுறது, பதநீர் குடிக்கிறது, இப்படி Entertainment இருந்துச்சு. இப்போ அப்படியா இருக்குது? என்னங்க மனசு கஷ்டமாக இருக்குது.